ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் திரு சேதுரன் ஐயா அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற பிரதி கல்வி பணிப்பாளர்கள்,
இல்லையா? சேர்க்க சொன்ன கேட்டு வரலடா. இல்லை, இது வர சொன்ன வந்து தேர்வு
அதிபர்கள், அதிபர் பெருமக்கள், ஆசிரியர் பெருந்தகைகள், வலய கல்வி பணிப்பாளர் அவர்கள் அழைத்தது
அவர்கள் தொடர்பான ஒரு காணொளி தற்பொழுது இங்கே ஒளிபரப்பட
செய்யப்பட்டது என்னுடைய புறவி. ஒரு புறவி மறைந்த அருட் சகோதரர் பூசாசன் அடிகளார் அவர்கள். அவர் எனக்கு கிரிக்கெட் பழக்கிவித்தார். என்னுடைய பாடசாலை இதில் கடின பந்து விளையாட்டில் கிரிக்கெட்டில் நாங்கள் பின்னேரங்களில் படிப்பதை விட கிரிக்கெட் பயிற்சியில் சென்றதுதான் அதிகம். அதே போல இன்னும் ஒரு துறவி உங்களுக்கு தெரிந்தது ஸ்டீவன் பிரதர் அருட்சகோதரர் அவர்கள். அவர் என்னுடைய ஒழுக்கத்தையும் என்னுடைய கண்டிப்பையும் எங்களை அந்த இடத்தில் வளர்த்து எங்களுக்குரிய பேச்சு போட்டி என்றாலும் அவர் எங்களை ஸ்ட்ரிக்டாக தான் பழக்கி கொண்டு போவார். அடுத்த முக்கியமான ஒருவர் அருட் தந்தை நவாஜி அடிகளார் அவர்கள். தற்பொழுது அவர் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளர், தமிழ் விரிவுரையாளர் இருக்கிறார். அவர் எனக்கு புனித மிக்கேல் கல்லூரியில் தமிழ் படிப்பித்தார். அவர் படிப்பித்து எப்படி செய்தார் என்றால் மாவட்ட மட்டம், மாகாண மட்டம், தேசிய மட்டத்தில் 1994ஆம் ஆண்டு தமிழ் கவிதை போட்டியில் தமிழ் தினத்தில் எனக்கு தங்கப்பதக்கம் பெற செய்தவர் அவர். அந்த தங்கப்பதக்கம் பெற்றது என்பது பெருமையாக நான் சொல்வதை விட நான் சொல்ல வந்த விடயம், அந்த போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்ற பிறகு ஏ லெவல் பரீட்சையின் பொழுது எனக்கு இருந்த நம்பிக்கை ஒரு 10 மார்க்ஸ் அதுக்குள் நாங்கள் வந்தால் யூனிவர்சிட்டியில் எங்களுக்கு நாங்கள் விரும்புகிற துறையை தெரிவு செய்கின்ற ஒரு தன்மை அந்த சலுகையை அது தருகிறது. ஆகவே முதல் தரமும் இரண்டாம் தரம் நான் உயர்தர பரீட்சையில் எடுக்கும் பொழுது எனக்கு எப்பொழுதுமே ஒரு மற்ற மாணவர்களை விட எனக்கு ஒரு அதிக ஒரு நம்பிக்கையும் அதிக ஒரு எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயமில்லாத தன்மை காணப்பட்ட காரணம் என்னுடைய கையில் 10 மார்க்ஸ் அடிஷனலாக இருக்கிறது. அதுக்கு பிறகு அதற்கு தேவைப்பாடு ஏற்படாத பொழுதும் எனக்கு அந்த இணைப்பாடு விதான செயற்பாட்டில் நான் பெற்ற தேசிய ரீதியில் பெற்ற அந்த புள்ளிகள் எப்பொழுதுமே எனக்கு ஒரு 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 எனக்கு ஒரு மிகவும் உதவியாக அல்லது எனக்கு ஒரு நம்பிக்கை தருகின்ற ஒரு விடயமாக இருந்தது. ஆகவேதான் இந்த இணைப்பாடு விதான இந்த விழாவிற்கு நான் நிச்சயமாக என்னை அழைத்ததற்கான சரியான தீர்மானத்தை வலய கல்வி பணிப்பாளர் எடுத்திருக்கிறார் என்றால் நான் பல்கலைக்கழகத்துக்காக அந்த இணைப்பாட விதான செயற்பாடுகளால் ஒரு ஒரு உந்து சக்தியை பெற்ற ஒருவராக இருந்தேன். அவர்களுக்கும் ஏதோ ஒரு மூலையில் ஒரு 5 புள்ளிகளோ 10 புள்ளிகளோ கைவசம் ஏற்கனவே நீங்கள் கொண்டு போவீர்கள் என்றால் நீங்கள் ஏ லெவல் எக்ஸாமை நீங்கள் இன்னும் நம்பிக்கையாக எழுதலாம். ஆகவே இப்பொழுது இவர்கள் பெறுகின்ற விடயங்கள் உயர்தர பரீட்சை காலத்தில் அது நிச்சயமாக அவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும், வாழ்க்கைக்கும் உதவியாக இருக்கும். ஆகவே இந்த இடத்தில் இரண்டாவது காரணம், நான் இதற்கு பொருத்தமானவனா என்று கேட்டால் என்னை நீங்கள் அதிதியாக அழைக்காவிட்டாலும் என்னை கூப்பிட்டிருந்தால், வலய கல்வி கூப்பிட்டிருந்தால் நான் வந்திருப்பேன் என்றால் எனக்கு இந்த மாதிரி விடயங்களை மாணவர்கள் சொல்லி மாணவர்கள் ஏன் இணைப்பாட விதானம் தேவை என்பதற்கான காரணம் நானும் ஒரு காரணத்தை சொல்லக்கூடிய ஒருவராக நான் இருந்திருப்பேன். ஆகவே அதிதி என்றது முக்கியம் இல்லை, அதிதியாக நாங்கள் எல்லா இடமும் போகலாம். ஆனால் காரணத்தை சொல்கின்ற ஒருவராக நான் வர விரும்பினேன். அவரும் என்னை அழைத்தார். ஆகவே இது ரெண்டு காரணங்களும் எனக்கு முக்கியமான காரணங்களாக இருந்தது. நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி சொல்ல வேண்டிய கடமை மட்டக்களப்பு மாவட்டத்தில் போன வருடம் மட்டும் உங்களுக்கு தெரியும், தலசீமியா என்ற ஒரு வருத்தம் தெரிந்திருக்கும். தலசீமியா என்ற ஒரு நோய் இலங்கையில் ஒரு அதிகமாக பரவுந்து, அது மட்டக்களப்பில் அதிகமாக மக்களை பாதித்த ஒரு வருத்தம் தலசீமியா வருத்தம். அது குருதி சம்பந்தப்பட்ட வருத்தம். இதனை நாங்கள் எல்லா வலயங்களிலும் மாணவர்கள் ஆண்டு 10 மாணவர்களிடம் குருதி பரிசோதனை செய்தால் கண்டுபிடித்து தடுக்க முடியும். நாங்கள் ஒவ்வொரு வலயமாக போய் கதவை தட்டி கொண்டிருந்தோம், ஒரு வலயமும் உடன்படவில்லை. இது இலங்கையின் சுகாதாரத்துறை சார்ந்த ஒரு திட்டம். ஆனால் மட்டக்களப்பில் அமல்படுத்துவது எங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. எங்களுக்குரிய டாக்டர் உதயகுமார் அவர்கள் அவர்தான் இதுக்குரிய தலசீமியா நோய்களுக்கு தடுப்பதற்குரிய ஒரு வைத்திய அதிகாரியாக இருந்தார். அவர் போராடி பார்த்தார். கடைசியில் எங்களுக்கு கை கொடுத்தது பட்டிருப்பு கல்வி வலயம், வலய கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயா அவர்கள். அவர் அன்று எங்களுக்கு கை கொடுத்திருக்காவிட்டால் இன்றைக்கு ஒரு வெற்றிகரமாக மட்டக்களப்பு மாவட்ட தலசீமியா தடுப்பு நடவடிக்கை இவ்வளவு தூரம் வெற்றிகரமாக சென்றிருக்க முடியாது. திருமணம் முடித்தால் அந்த பிள்ளை நோயுள்ள பிள்ளையாக உருவாகிவிட்டால் அந்த பிள்ளை ஒவ்வொரு மாதமும் வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செய்ய வேண்டும். இன்றைக்கு ஆரியமொழி வைத்தியசாலையில் அதுக்குரிய மாவட்டத்துக்குரிய மையம் திறந்திருக்கின்றோம். அந்த தலசீமியா பிராந்திய மையம். அந்த பிராந்திய மையத்துக்கு ஒரு நாள் வந்து பாருங்கள், ஒவ்வொரு மாதமும் ஒரு பிள்ளை வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் குருதி பரிமாற்றம் செய்ய வேண்டும். இதை யார் தடுப்பது? எல்லோருக்குமே வேலை செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லோருக்கும் ஆம் என்று சொல்வது கஷ்டம், இல்லை என்று சொல்வது ஈஸி. இல்லை. அப்ப அவர் ஓம் என்று சொன்னார். அதுக்கு பிறகு ஒவ்வொரு அதிபர்களோடு கதைத்தார், ஆசிரியர்களோடு கதைத்தார், பெற்றோரோடு கதைத்தார். முதலில் வெற்றிகரமாக பட்டிருப்பு கல்வி நிலையத்தால் எங்களால் செய்ய முடிந்தது. அதன் பிறகுதான் பட்டிருப்பு கல்வியை சொல்லி சொல்லி காட்டித்தான் மற்ற கல்வி நிலையங்களை திறக்க வைத்தோம், கதவுகளை திறக்க. இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் அந்த நோயாளர்களை குறைக்கின்ற அல்லது நோயாளர்களை உருவாக்காமல் தடுக்கின்ற திருப்பணியை செய்வதற்கு தொடங்கிய இந்த பட்டிருப்பு கல்வி நிலையம் ஒரு நிகழ்வுக்கு அழைத்தால் நான் வராமல் விட்டால் எங்களுடைய தமிழர்களுக்குரிய அந்த என்னன்றி கொண்டால் உயிர்ந்தால் உயிரை செய்நன்றி கொண்ட மாதிரி நான் செய்நன்றி மறந்தவனாக போய்விடுவேன். ஆகவே நான் நன்றி மறக்கின்ற ஒருவர் இல்லை. எனக்கு திறமை இருக்கும் இல்லை என்பது வேற விஷயம், நான் நன்றி மறப்பது என்ற ஆள் இல்லை. ஆகவே நான் நிச்சயமாக இங்கே வரத்தான் வேண்டும். இது மட்டும் உதவி அல்ல பட்டிருப்பு கல்வி நிலையம் எங்களுக்கு செய்தது. இரண்டாவது உதவி, தற்கொலை வீதத்தில் இரண்டாவது இடத்தில் இலங்கையிலே இருக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் 160 பேர் தற்கொலை புரிந்திருக்கிறார்கள். அண்மையில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மண்டூர் திருவிழாவுக்கு கூட்டி கொண்டு போயில்லை என்று சொல்லி போட்டு ஒரு மாணவன் தற்கொலை, இன்னும் ஒரு விடயம், இன்னும் ஒரு மாணவர் தற்கொலை. இந்த தற்கொலையை தடுக்கின்றதுக்காக எங்களுக்கு யார், நாங்கள் மாணவர்கள் மத்தியில் அந்த கவுன்சிலிங் டீச்சர்ஸை நாங்கள் அவங்கள ட்ரெயின் பண்ண வேணும், அவங்கள்ட்ட போய் கதைக்க வேணும், அதிபர்களிடம் அந்த அதுக்குரிய ஒதுக்கப்பட்ட பாடவேளைகளை கேட்க வேண்டும், அவர்களுக்குரிய அந்த சிக் ரூமை உருவாக்க வேண்டும். இதுக்காக ஒவ்வொரு கல்வியிலும் ஏறி இறங்கும் பொழுது நாங்கள் கேட்டோம் அவரிடம். நாங்கள் உண்மையிலேயே இன்றைக்கு அவர் அழைத்து வந்திருக்கிறார். ஒரு வருடமாக நான் அவர்கிட்ட எங்களுக்கு ஒரு டைம் தாங்க கேட்டு கொண்டிருந்தேன். எங்களுக்கு ஒரு டைம் தாங்க அவர்கிட்ட கேட்டுக்கொண்டிருந்தேன். என்னன்னு கேட்டால், நான் எங்களுடைய தலசீமியா டாக்டர் பொறுப்பான டாக்டர், தொழுநோய் பொறுப்பான டாக்டர், எங்களுடைய உளநல பொறுப்பான டாக்டர் எல்லாரையும் நான் கூட தொற்றா நோய் ஹெல்த் கேண்டீன் பாலிசி செய்ய வேண்டியிருக்குது. ஏன்னா ஹெல்த்தை நாங்கள் 10% தான் செய்கிறோம், மிச்சமுள்ள 90% செய்கிறது சுகாதாரத்துறையும் எங்களுடைய மற்ற ஏனைய துறைகளும் தான். அப்போ நாங்கள் வந்து சுகாதாரத்துறை கல்வித்துறை, அப்போ கல்வித்துறை தான் நாங்கள் வந்து உதவி கேட்கிறோம். ஏன்னா எங்களுடைய மாணவர்களை அவர்களுடைய குடும்பங்களையும் நல்ல ஒரு நிலைமை கொண்டு வரணும்னா கல்வித்துறை தான் எங்களுக்கு உதவணும். அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியும், பட்டிருப்பில் தொடங்கினா அது நிச்சயமாக வெற்றிகரமாக நடக்கும். ஏன்னா பட்டிருப்பு கல்வி நிலையம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் அவருடைய திறமையான அவருடைய அதிபர் குழு, வலய கல்வி குழு, இவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் கேட்டோம். ஒவ்வொரு வலயமாக கேட்டுக்கொண்டு வந்தோம். எங்களிடம் தயவுசெய்து ஒரு மீட்டிங் வைங்க, உங்களோட பிரின்சிபல்ஸ் மீட்டிங்கில் எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் வந்து எங்களோட என்னென்ன துறைகளில் மட்டக்களப்பு மக்களுக்கு இந்த மாணவர்களுக்கு சில விடயங்கள் விழிப்புணர்வுகளை செய்ய வேண்டியிருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு டைம் தாங்க என்று சொன்னோம். முதலாவது கல்வி நிலையம் எங்களை அழைத்து எங்களுக்கான உதவிகளை தருவோம் என்று கூறி மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் சுகாதாரத்துறைக்கு உதவிய கல்வி நிலையம் பட்டிருப்பு கல்வி நிலையம் தான். நான் ஆடியோ இருக்கலாம், எல்லாரும் அவரவர்கள் இருந்து கொண்டிருந்தா நல்லா இருக்கும். ஆனா நாங்களுக்கு அப்படி செய்யறதுக்காக இந்த பதவியை நாங்கள் குறையில்லை. அவரும் சரி நானும் சரி, நாங்கள் எல்லாருமே சரி, நாங்கள் சும்மா இருந்துட்டு போறதுக்காக இந்த பதவியை தரணும், அது வேற விஷயம். நாங்கள் வேலை செய்யறதுக்கு வந்தாங்க.
வேலை செய்து வந்தோம்னா நான் அவர்கிட்ட வருவேன், அவர் எங்கள்கிட்ட வருவார். இதுக்கு எங்களுக்கு தனிப்பட்ட எந்த விதமான இதுகளும் இல்லை. எங்களுக்கு தேவை, எங்களுக்கு தொழுநோய் வருத்தம் மட்டக்களப்பு இலங்கையிலேயே மட்டக்களப்பு மாவட்டம் ரெண்டாவது இடம் கடந்த சில வருடங்கள், கடந்த பல வருடங்கள். அப்ப அதை ஒழிக்கணும்னா மாணவர்கள் மத்தியில விழிப்புணர்வு செய்யணும். அப்ப ஒரு மாணவர்கிட்ட விழிப்புணர்வு செய்யணும்னா ஒரு குடும்பத்துல போகும், 500 மாணவர்கள்னா 5000 பேருக்கு போகும். அப்ப நாங்க வேற எங்க போறது? பாடசாலைகளுக்கு தான் வருவோம், அதிபர்கள் தான் வருவோம். தற்கொலையை தடுக்க வேண்டும், தொழுநோயை தடுக்க வேண்டும், தலசீமியாவை தடுக்க வேண்டும், கேன்சர் புற்றுநோய் விழிப்புணர்வு. அவரை நான் சந்தித்த தருணங்கள் எல்லாம் தனிப்பட்ட சந்திப்புகள் இல்லை. களுவாஞ்சிக்குடிக்கு முன்னால புற்றுநோய் விழிப்பு பேரணி என்றால் அவர் வருவார், நான் வருவேன். இந்த பாடசாலை அதிபர்கள் மீட்டிங்ல அவர் உண்மையாக அருமையான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி தந்தார். அத்தனை அதிபர்களுக்கு நன்றி. எல்லோருமே மிக கவனத்தோடு எங்களுக்கு உதவிகரமாக அவர்கள் இருந்தார்கள். எங்களுடைய துறைகள் உளநலத்துறை இருந்தாலும் சரி, தொற்றா நோய்கள் இருந்தாலும், healthy dining policy, food poisoning எல்லாமே கணக்க விஷயங்கள் இருக்குது. நாங்கள் பாடசாலைகளோடு இணைந்து வேலை செய்கிறதுக்கும் நீங்கள் உதவுறதுக்கும். அப்போ அவ்வளவுத்துக்கும் அந்த இதில் எங்களுக்கு 1 hour 1 hour 2 hours எங்கிட்ட எங்களுக்கு தந்து எங்களோட இணைஞ்சு வேலை செய்கிறது அதிபர்களை ஊக்குவித்து அவர்கள் முன்னால் வந்து ஆசிரியர்கள் வரைக்கும் தான் இதுதான் இப்படித்தான் வேலை செய்யலாம், இப்படித்தான் வேலை செய்யலாம். ஒருவர் ஒருவர் கூற சொல்லிக்கொண்டு அல்லது நீங்க சரியில்லை நாங்க சரியில்லைன்னு சொல்லிக்கொண்டு டெங்குவை தடுக்கிறது எப்படி? பாடசாலைகள் மாணவர்கள் டெங்கு தடுக்கிறதுனா நாங்கள் டெங்கு ஆலோசனை குழு பாடசாலைகளில் உருவாக்கப்பட வேண்டும். நாங்கள் வந்து எத்தனை பிஹெச் இருக்கிறாங்க எங்கள்கிட்ட இருக்கிற களுவாஞ்சிக்குடியிலேயும் பக்கத்துல இருக்கிற கொஞ்சம் பிஹெச்ஐ வச்சுக்கொண்டு அத்தனை பாடசாலைகள்லேயும் டெங்குவை தடுக்க இல்லாத பாருங்க. அப்ப இதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கு? அந்த அதிபர்கள் ஒரு ஆலோசனை குழு உருவாக்கி அவர்கள் பாடசாலைகளை சரியான முறையில் கண்காணித்து அப்படித்தானே செய்ய வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் வலய கல்வி பணிப்பாளர் ஒத்துழைப்பு இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்யலாம். அப்ப அவர்கள் எங்களை அழைத்து நாங்கள் எங்களோட பிரச்சனை எங்களுடைய உதவிகளை கேட்கறதுல நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு உதவுறீங்க. அப்ப முதல் இப்படி உதவுற ஒரு பட்டிருப்பு கல்வி வலயம் ஒரு ஒரு எங்களுடைய மாணவ செல்வங்களை பாராட்டுறதுக்கு ஒரு இதை கூப்பிட்டா நான் வராம விட்டா தான் அது என்னுடைய பிழை. ஏன்னு கேட்டா நான் திரும்பவும் சொல்றேன், நான் செய்த எந்த நீங்க செய்த உதவிகளுக்காக நாங்கள் மீண்டும் நன்றி சொல்கிறோம். இனி செய்ய போற உதவிகளுக்கும் நாங்கள் நன்றி கடனோட இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் எல்லோரும் போக வேண்டிய பயணம் அதிகம். நான் என்னுடைய பதவி காலத்துல என்னால் முடிஞ்சதை செய்துட்டு என்னுடைய போல அடுத்தவருக்கு கொடுத்துட்டு போவேன். ஸ்ரீதரன் ஐயாவும் அவருடைய பணிக்காலத்தில் அவர் ஒரு ஸ்டாண்டர்டை கிரியேட் பண்ணிட்டு அடுத்தவர்கிட்ட ஐயா கொடுத்துட்டு போவார். ஆனால் அதுக்கு அடுத்தது கொண்டு போவாங்க. ஏன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுகாதாரத்துறையிலையும் சரி கல்வித்துறையிலும் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாருமா சேர்ந்து அப்படி முன்னேறி கொண்டு போவாங்க. நீங்கள் எவ்வளவோ சாதனைகள் செய்திருப்பீங்க, நாங்களும் சுகாதாரத்துறையில உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு செய்றீங்களோ அவ்வளவுத்துக்கு சமமாக நாங்களும் சுகாதாரத்துறையில மேம்பட்ட நல்ல விடயங்களை செய்ய வேண்டியிருக்கேன். ஏன்னா இது வந்து எங்கோ இருக்கிற மாணவர்கள் இல்லையே, எங்களுடைய பிள்ளைகள் தானே, எங்களுடைய பிள்ளைகள் நல்லா நாங்கள் பார்க்காம யார் பார்க்கறது? இப்படி ஒரு சந்தர்ப்பம் நல்ல ஒரு உற்சாகமான ஒரு கல்வி நிலையம் இருக்கைக்குள்ள நாங்களும் இந்த பக்கத்துல இருந்து எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக நாங்கள் ஒருவரை ஒருவர் குறை சொல்லாம எல்லாருமா சேர்ந்து நாங்கள் செய்யாமல் இந்த மட்டக்களப்பில் ஆர் செய்யறது நான் தான் செய்யணும். நான் மற்றவங்களை பழையாக்களை பழி போட்டு கொண்டு வரப்போறாக்களை குறை சொல்லி கொண்டிருந்து பிரயோசனம் இல்லை. நாங்கள் எல்லாருமா சேர்ந்து நாங்கள் இந்த காலத்துல நல்ல காலம் இது, நம்ம எல்லாருமா சேர்ந்து நல்ல விடயங்களை செய்வோம். அதுக்காகத்தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இதுக்கான ஒரு முயற்சி தான் உங்களை அழைத்ததுக்கு நான் வந்ததுக்குமான காரணம் இதாக தான் இருக்கும். நன்றி சொல்லத்தான் மூன்றாவது நாள் நன்றி சொல்றதுக்கு. அடுத்தது துறையிலாவண எங்களுடைய கலை கல்விப்பாளர் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு தொழுநோய் விழிப்புணர்வுக்காக நாங்கள் ஒரு சித்திர போட்டி வச்சோம். மிக பெரும்பாலான அளவில் மாணவர்கள் வெற்றிகரமாக செயற்பட்ட பாடசாலையாக துறையிலாவண தான் வந்திருந்தாங்க. அப்போ அந்த அந்த என்ன சொல்றது, அந்த திறமையை எப்படி நாங்கள் சொல்றது, இந்த மாதிரி திறமை அதுக்குரிய மாணவர்கள், அதுக்குரிய ஆசிரியர்கள், அதுக்குரிய அதிபர்கள் எல்லோரையும் பாராட்டி நீங்கள் இப்படி கௌரவிக்கல, இந்த சாதனையாளர்களுக்கு எவ்வளவு நெருக்கடி இருந்திருக்கும்னு நான் யோசிச்சு பார்க்கிறேன். வீட்டில் பொருளாதார சிக்கல் இருந்திருக்கும், உறவு சிக்கல்கள் இருந்திருக்கும், உடல்நல சிக்கல் இருந்திருக்கும். இது தவிர எத்தனையோ அவமானங்கள் இந்த பிள்ளைகள் சந்திச்சிருக்கும், எத்தனையோ ஒடுக்குமுறைகளை இந்த பிள்ளைகள் சந்திச்சிருக்கும். இதை தாண்டி இங்க வந்து ஆசிரியர் உதவியோட, அதிபர்கள் உதவியோட, வேலை கல்வி பண்ற உதவியோட, வேலை கல்வி திணைக்களத்தின் உதவியோட இலங்கை மட்டத்தில் தேசிய ரீதியில, மாகாண ரீதியில, மாவட்ட ரீதியில் இந்த பிள்ளைகளை சாதனை செய்திருக்கலண்டா இதை நாங்க கௌரவிக்காம ஆர் கௌரவிக்கிறது? கௌரவிக்கிறது பிள்ளைன்னா அந்த பிள்ளையை தொடர்ந்து நம்ம செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏன்னா இந்த பிள்ளைகளை கௌரவிக்காம வேறு என்ன கௌரவிப்பு விழா? நான் சொன்னேன், என்ன இது கௌரவிக்கிற நிகழ்வு இல்லை, அது அவர் எங்களோட உள்ள அன்பால செய்கிறாங்க. இது மாணவர்களை கௌரவித்த இந்த நிகழ்வு உண்மையிலேயே ஒரு திருப்பணி, புனிதமான நிகழ்வு. இதுக்கு பின்னால செலவுகள் இருந்திருக்கு. இதுக்கு பின்னால எவ்வளவு செலவு, ஒவ்வொரு மெடலுக்கும் ஒவ்வொரு சர்டிபிகேட்டுக்கு பின்னால செலவுகள் இருக்கு, ஒவ்வொரு செக்யூரிட்டிக்கு பின்னாலையும் செலவுகள் இருக்கு. இதை பார்த்து பயந்து இந்த மாணவர்களை கௌரவிக்காம விட்டா அது இந்த மாணவ சந்ததியை மட்டும் இல்லாம இவங்களோட முழு எதிர்காலத்தையும் அது பாதிக்கும். நாங்கள் தோக்குதோ அந்தந்த இடத்தெல்லாம் இது அந்த பிள்ளையை காப்பாற்றும். இது அந்த பிள்ளையை காப்பாற்றினா நானும் ஒரு பாராட்டு பெற்ற ஒருவர் வேலை கல்வி பணிப்பாளர் தலைமையில நடந்த விழாவில் இத்தனை அதிபர்கள், இத்தனை ஆசிரியர் பெருந்தகைகள் இதுக்கு முன்னால கௌரவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கை அந்த பிள்ளையை எல்லா தோல்விகளிலிருந்து காப்பாற்றும். அது என்னோட சுகாதாரத்துறைக்கு உதவும். ஏன்னு கேட்டால் நாளைக்கு அந்த பிள்ளை மனச்சோர்விலிருந்து விடுபடும், தற்கொலை எண்ணத்திலிருந்து விடுபடும், நாளைக்கு மற்ற சமூகத்துக்கான உதவியை செய்யறதுக்காக அது முன்வரும். சமூகத்தை கொடுக்கப்படாது, எடுக்கப்படாது, கொடுக்கப்படாது, வாங்கப்படாது, கொடுக்கப்படாது, மற்றவர்களை குறை சொல்லப்படாது. என்னுடைய சாதனைகளை இவ்வளவு தூரம் கௌரவிக்கிறாங்க, நான் இன்னும் சாதிக்கணும் என்று போகும். நல்ல எண்ணங்களை உருவாக்கும். மற்றவர்களை அழிக்கவும் மற்றவங்களை குறை சொல்லவும் பழகாது இந்த பிள்ளைகள். நிச்சயமா இந்த சமூகம் இந்த பிள்ளைகளை கௌரவிச்சிருக்குன்னு சொல்லி போட்டு காலம் பூரா இந்த பிள்ளை சாதிக்கிற சாதனையை நோக்கி மட்டும்தான் போய் கொண்டிருக்கும். ஆகவே இப்படி ஒரு விஷயத்துல இந்த பிள்ளைகளை பாராட்டுறதுக்கு இந்த ஆசிரியர்கள் உண்மையிலே நான் சொன்ன மாதிரி ஆசிரியர்கள் கடவுளுக்கு சமமான ஒரு எங்களை எல்லாம் ஆசிரியர்கள் உருவாக்கி தான் இந்த இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி அதிபர்கள் இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி இப்படி ஒரு நல்ல ஒரு இடத்துல இப்படி கௌரவிக்கிறதுக்கு இந்த இடத்துல நான் வந்தது என்ன, நீங்க சாதாரணமா ஒரு நோமலா ஒரு பங்கேற்பாளர் அழைத்திருந்தா கூட நான் வந்திருப்பேன். ஏன்னா எனக்கு தேவை, நான் இந்த பிள்ளைகளை கௌரவிக்கணும், இந்த பிள்ளைகளை ஊக்குவிக்கணும், இந்த பிள்ளைகளை நாங்கள் விடக்கூடாது, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல விழுமியங்களை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி இந்த காலையில் நாங்கள் எங்களுடைய கவுன்சிலிங் டீச்சர்ஸுக்கு ட்ரைனிங் வைக்க நான் சொல்லுவேன், நான் வந்து எங்களோட டாக்டர்ஸ் மாதிரி சொல்லுவேன், காலுக்கு மேலே கால் போடுறது எங்களுடைய கலாச்சாரம் இல்லை, அது போடக்கூடாது, இல்லை அது ஒரு பிழையும் இல்லை, அது எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் போட்டிருக்காரு, அப்படி செய்யக்கூடாது. என்னன்னு கேட்டால் நான் ஒரு நாளுமே பெரியார்கள் முன்னால காலுக்கு மேலே கால் போடவும் மாட்டேன். அதே மாதிரி முக்கியமாக அந்த ஆசிரியர்கள் அதிபர்கள் இருக்கிற சபையில கடைசி மட்டும் அப்படி செய்ய மாட்டேன். என்ன பொறுத்த மட்டும் எல்லா அதிபர்களும் எல்லா ஆசிரியர்களும் கடவுளுக்கு சமமானவர்கள் என்று கூறி மீண்டும் உங்க நேரத்தை எடுக்கல. மீண்டும் என்னுடைய மதிப்புக்குரிய கல்வி பணிப்பாளர் பற்றி சொல்ற மாணவர் காலத்திலேயே இப்படித்தான் தெளிவா தீர்க்கமா, ஆனா கண்டிப்பா பெருசா நகைச்சுவார்த்தை இருக்காது. கண்டிப்பா அவர் படிக்காலத்தை பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே சீரியஸா தான் இருப்பார். அவர் போக்கஸ் தான் குறிக்கோள். இது இப்பதான் அவர் கொஞ்சம் ஆழமா சிரிக்கிறார் நினைக்கிறேன். நான் பார்த்த காலத்துல அவர் தீர்க்கமா தெளிவா கண்டிப்பா, ஆனா அவர் ஒரு மனிதநேயத்தோட இருப்பார். அதால இதை பற்றி யோசிச்சிருக்கிறார், இதை பற்றி யோசிக்கிறார். நான் நினைக்கிறேன் எல்லா விடயங்களும் மாதிரி பட்டத்து கல்வி இதிலேயும் ஒரு முன்மாதிரியா மற்ற கல்வியும் விளங்கும். அவர்களும் இந்த மாதிரி இணைப்பாளர்களான செயற்பாடுகளை ஊக்குவிப்பார்கள் நினைக்கிறேன். எங்களுக்கு மீண்டும் எங்களுக்கு தலசீமியா நிகழ்ச்சி திட்டத்தின் தடுப்பு நடவடிக்கையிலே எங்களுடைய கவுன்சிலிங் மனோரி ப்ரோக்ராம் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு உளவியல் சார்ந்த மாணவர்களுக்கான ஒரு நம்பிக்கை பயிற்சி பட்டத்துகளோடு தொடங்குது. அதுக்காக மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஒவ்வொரு நேரத்திலும் எங்களோடு தொடர்பிலே இருந்து மாணவர்களுடைய விவரம், ஆசிரியர்களுடைய விவரம், இந்த வெற்றி பெற்ற இடத்திலே அவர்கள் கௌரவப்படுத்தப்படுவதற்கும் காரணமாக இருந்த பெருந்தகைகள், ஆசிரியர்கள், உங்கள் அனைவருக்கும் கல்வி சார் உத்தியோகஸ்தர்கள் என்று மட்டுமல்ல செயலாற்றுகின்ற பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்தினுடைய கல்விசாரா உத்தியோகஸ்தர்கள் உங்கள் அனைவரையும் இந்த வேளையில் பாராட்டி நன்றி கூறுவதில் பெருமை அடைகின்றோம். அன்பான மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த வெளி பகுதியிலிருந்து பல்வேறு ஒத்துழைப்புகள் கிடைக்கப்பெற்றிருந்தன. குறிப்பாக அதே போன்று எமது அண்மையிலே இருக்கின்ற பாடசாலை நாங்கள் எதை கேட்டாலும் தந்துதவுகின்ற மட்பட் களுதாவளை மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலைக்கும் எமது மனப்பூர்வமான உள.
தேட்டாதீவு சிவகலை வித்யாலய மாணவர்களுக்கு அவர்களுக்கு பிரிவு 5 நிலை 2 களுதாவளை மகாவித்யாலயம் பி ஜக்ஷயன். தனி நடனம் பிரிவு 5. இலக்கிய நாடகம் தொடர்ந்து தேசிய பாடசாலை ஜே ஐதசா.